குறுக்கு வழியில் போகிறவங்க வேகமாக டெவலப் ஆகிற மாதிரியும், அவங்க ஏதோ ஒரு பெரிய நிலையை அடையிற மாதிரியும், மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரியும் தெரியும். ஆனால் அவங்க ஆட்டம் பாதியிலேயே நின்றும். ஒன்றை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி போவாங்க. நிறைகுடம் தழும்பாதுன்னு நிறைவாக இருக்கிறவங்க எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி வரணும். தூக்கத்தை கெடுத்து நம்ம பணம் சம்பாதிக்க முடியாது. நம்ம அன்பு மகிழ்ச்சியை கெடுத்து நம்ம பணத்துக்காக ஓட முடியாது. எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி பண்ணி வர்றப்போ பார்க்க ஸ்லோவாக தெரிஞ்சாலும் கடைசியாக அவங்க தான் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. அவங்களுக்கு இந்த பூமியும் ஒரு சொர்க்கமாக இருக்கும். இறந்ததுக்கப்புறம் மேலேயும் அவங்க சொர்க்கத்துக்கு தான் போவாங்க. இந்த நிறைக்குடம் இல்லாதவங்க சும்மா குறுக்கு வழியில் ஏதாச்சும் ஒன்று அடுத்தவங்களை ஹிம்சைப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, துன்பப்படுத்தி, கிரிமினலாக யோசித்து செஞ்சாங்கன்னா அவங்க அப்போவும் துன்பத்தை அனுபவிப்பாங்க, அதுக்கப்புறமும் துன்பத்தை அனுபவிப்பாங்க. அவங்களுக்கு வெற்றி கிடையாது. ஏதாச்சும் ஒரு வெற்றி வர்ற மாதிரி இருந்தாலும் அது அப்புறமேல் பார்க்குறப்ப அது தோல்வியாக தான் இருக்கும். இல்லை தொழிலில் வெற்றி ஆனாலும் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிருப்பாங்க. அதனால் அன்பாக, மகிழ்ச்சியாக, பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க. பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். நன்றி.